Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் கேட்டதை கொடுக்கும் ஒரு பெரிய அட்சய பாத்திரம் தான் கண்ணாடி. பிரபஞ்சம் அந்த எல்லாம் ஒன்றா கூடுற அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் உங்களை முழுசாக நீங்கள் பார்க்கணும். பார்ட்டு பார்ட்டாக பார்க்கணும். கண்களை தனியாக, மூக்கு தனியாக, வாயை தனியாக, ஒவ்வொரு உடம்பும் உங்களை எண்ணங்களை பிரதிபலிக்கும். கண்ணாடின்றது ரிஃப்ளெக்ஷன் தானே. அப்போது நீங்கள் என்ன கோரிக்கையை முன்வைக்கிறீங்களோ அது திருப்பி கொடுத்துரும். ஆனால் படுக்கை அறைக்குள்ளே கண்ணாடி இருந்தால் தேவையற்ற ஒரு நபருடைய தலையீடு அந்த குடும்பத்துக்குள்ளே நிச்சயமாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா படுக்கை அறையில் உண்மையில சொல்ல போனீங்கன்னா புதுமண தம்பதிகள் எல்லாருமே அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வேணும். அந்த பிரதிபலிப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை பேருக்கான விஷயத்தில் அது பெரிய பலமாக அமையும். சிதறும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசும் சிதறி போயிடும், என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனால் உடஞ்ச கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் குறிப்பிட்ட நபர்கள் ஜாதகத்தில் ஒரு சில அமைப்பு இருக்குது, அந்த நபர்கள் உடஞ்ச கண்ணாடி தான் பயன்படுத்தணும். வீட்டில் கண்ணாடி கை தவறி உடஞ்சிச்சு, இல்லை குழந்தை ஏதாவது உடச்சிச்சுன்னா அதை தயவு செஞ்சு யாரும் அபசகுணம் நினைக்காதீங்க. பசங்க சரியாக படிக்கல நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்கல்ல, நீங்கள் அந்த பசங்களுக்கெல்லாம் வேறு எதுவும் கற்றுக் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரம் நின்று ஒரு முறை பார்த்து பேசுப்பான்னு சொல்லுங்கள் பசங்களுக்கு.
ஸோ கண்ணாடியுடைய பலன்கள் என்னெல்லாம்? கண்ணாடி நம்ம வீட்டில் முன்னாடி வந்துட்டு வாசலுக்கு முன்னாடி வைக்கணும், வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி வச்சா நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் கண்ணாடி வேறு என்னென்ன பயன்கள் எல்லாம் நமக்கு தருது?
கண்ணாடி ஒரு பிரதிபலிக்கும் தன்மை கொண்டது. கண்ணாடி தியானன்றது மிகப்பெரிய ஒரு தியானம். இருக்கிற உச்சபட்ச தியானத்திலையும் வள்ளலார் வந்து இந்த தியானத்தை தான் மையப்படுத்துவார். இன்னைக்கு வரைக்கும் அவர் கடைப்பிடிச்ச முறையிலேயே மிக அபரிதமான அற்புத சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்னன்னா கண்ணாடி தியானம் தான். இது இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் கேட்டதை கொடுக்கும் ஒரு பெரிய அட்சய பாத்திரம் தான் கண்ணாடி. அதை உபயோகப்படுத்துகிற ஆள்கிட்ட தான் இருக்குது அந்த பவர். எல்லார்கிட்டையும் எல்லாம் கிடச்சிடாது. ஆனால் கிடச்சிச்சுன்னா அது பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தை சரியாக பயன்படுத்தி தான் அவர் சொன்னார், வள்ளலார் சொன்னார், அருட்பெருஞ்சோதியே தனிப்பெருங்கருணை அப்படின்னு இந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணி எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வரைக்கும் அணையா விளக்க வச்சுருக்காரு. நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு பெரிய வழிமுறை தான் கண்ணாடி தியானம்ன்றது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு நம்மளை முழுமையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்ணாடி வேணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம நிலை கண்ணாடியே சொல்லுவோம். நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லியிருக்கிறேன், பெட்ரூம்குள்ளே கண்ணாடி இருக்கக்கூடாது, அது கணவன் மனைவிக்குள்ளே சிக்கலை ஏற்படுத்தும். ஒன்று, நிலை கண்ணாடியை வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களை முழுமையாக நீங்கள் ஆய்வு பண்ணணும். இப்போ நம்ம எத்தனை பேர் நம்ம உடம்பை முழுசாக பார்த்துருப்போம்? பாட்டு பாட்டாக யோசித்து பாருங்கள். அதை பற்றி ஒரு சிந்தனை இருந்திருக்காது. வழக்கமாக போவோம், குளிப்போம், வந்துடுவோம். இதை தாண்டி நம்மளை நம்ம எப்பவுமே நம்ம கவனிக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு அடிபடும் போதோ மற்ற விஷயம் படும்போதோ தான் அதை பற்றி நம்ம கேர் எடுத்துக்கோமே தவிர்த்து மற்ற சமயத்தில் நம்ம உடம்பு வந்து நம்ம நேசிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
அது ரொம்ப தவறான செயல். நம்ம முதல்ல நம்ம நேசிக்கணும். நம்மளை அடுத்தவங்க நேசிக்கிறாங்க ரெண்டாவது விஷயம். முதல்ல நமக்கு நாமே அன்பு செலுத்திக்கணும். அதனால் அந்த பிரபஞ்சம் அந்த எல்லாம் ஒன்றா கூடுற அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் உங்களை முழுசாக நீங்கள் பார்க்கணும். பார்ட்டு பார்ட்டாக பார்க்கணும். கண்களை தனியாக, மூக்கை தனியாக, வாயை தனியாக, ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்து பிளஸ்ஸிங் பண்ணணும். முழுமையாக ஆழ் மனசு ஃபுல்லாக அதுக்குள்ள ட்ராவல் ஆகி ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் ஏற்கனவே பார்த்த பிம்பத்தை முழுசாக நினச்சி உங்களுக்கு தேவையான நியாயமான கோரிக்கை எதுவோ அந்த விஷயத்தை டெய்லி ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கான வழிமுறை நிச்சயம் கிடைச்சே தீரும். அது எதுனா இருக்கட்டும். ஆனால் நியாயமான கோரிக்கைக்கு மட்டும்தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நியாயமான கோரிக்கையை உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று தியானம் பண்ணுங்க. ஒரு அளப்பரிய சக்தி கொண்டது இந்த கண்ணாடி தியானம்.
இந்த வாஸ்துவுக்கும் கண்ணாடிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? எந்த எந்த பகுதியில இல்ல எந்த திசையில வந்து கண்ணாடி வைக்கிறது?
நிச்சயமாக இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி தாராளமாக நீங்கள் வைங்க. மற்ற இடத்துல வைக்கிறீங்களோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். நிலை வாசப்படி முன்னாடி கம்பல்சரி இருக்கட்டும். எவ்வளோ எதிர்மறை சக்தியில் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய ஒரு பேராற்றல் அதுக்கும் துளசிக்கும் மருதாணிக்கும் உண்டு. இது எல்லாமே அற்புதமான விஷயங்கள், எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம். நீங்கள் கண்ணாடி எப்போ ஒன்றா இப்போ வாங்கி வீட்டில் வைக்கலாம். தயவு செஞ்சு வாங்கி வைங்க. இதுக்கு எந்த நாள் நட்சத்திரம் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. முதல்ல நல்ல விஷயத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு பல விஷயம் பண்ணாலும் எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ளே வராத விஷயத்தை முதல்ல செய்யணும். யார் நம்ம இப்போ எல்லாருமே வேலைக்கு போகிற மக்கள் ஆகிட்டோம். நம்ம ஒரு டைம் போவோம், வீட்டில் ஒரு டைம் போவாங்க, மாறி மாறி போவோம், மாறி மாறி வருவோம். அது எல்லாமே ஒரு சமநிலைப்படுத்தணும் இல்லையா? அதுக்காக தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தாராளமாக கண்ணாடி வைக்கலாம், தவறே கிடையாது. அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய வீட்டில், பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்ட வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அந்த கண்ணாடி இது இருக்கும். நான் சென்னையிலே பல இடத்துல பார்த்துருக்கேன்.
வீட்டுக்குள்ள எந்த திசையில கண்ணாடி வைக்கிறது நல்லது?
இல்லை, பொதுவாகவே நம்ம கிழக்கு பயன்படுத்துவோம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிழக்குன்றது உகந்தது தான். அது இறைவன் தன்மையோடு இருக்கக்கூடிய விஷயம். அதில் கிழக்கு நீங்கள் பார்த்து வைக்கலாம். இப்போ நீங்கள் நியாயமாக பார்த்தீங்கன்னா பர்ஸில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பயன்படுத்துங்க. நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, ட்ரெயினில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் டைம் பாஸ் ஏதோ பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. இதே கண்ணாடி வச்சு அதே தியானத்தை அப்போ பண்ணுங்கள். இப்போ ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெயினில் போகிறீங்க, உங்களுக்கு பர்ஸில் கண்ணாடி இருக்குது, சிஸ்டம் மற்ற மொபைல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட எண்ண அலைகளை தூய்மைப்படுத்திட்டு உங்களுக்கு தேவையான விஷயம், இப்போ போகக்கூடிய விஷயம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டு ஒன் உங்களை பார்த்து நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் ஒன் டு ஒன் பேசணும், நீங்கள் அதுக்கிட்ட பேசணும், அது உள்வாங்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு, பிரதிபலிக்கும், உங்களை எண்ணங்களை பிரதிபலிக்கும். கண்ணாடின்றது ரிஃப்ளெக்ஷன் தானே. அப்போது நீங்கள் என்ன கோரிக்கையை முன்வைக்கிறீங்களோ அது திருப்பி கொடுத்துரும். ஆனால் அந்த எண்ணம் தூய்மையான எண்ணமாக இருக்க வேண்டும். அதுதான் இதில் நியதி.
இப்ப நிறைய பொருட்கள் தானம் கொடுக்குறோம். கண்ணாடி அப்படிங்கிறதையும் தானமா கொடுக்கலாமா?
நிச்சயமாக கொடுக்கலாம்.
யாரு கொடுக்கணும்? எதுக்காக கொடுக்கணும்?
இல்லை இல்லை, இதுவும் ஒரு சில பரிகார முறைகளில் உண்டு.
கோயிலுக்கு தாராளமாக கொடுங்க. கண்ணாடின்றதை தாண்டி வெளிச்சம் அப்படின்ற விஷயமும் இருக்குது, அதுவும் கண்ணாடி சேர்ந்தது தான். இது எல்லாமே இது ஒரு சில கிரகங்களுக்கு உட்பட்டதாக இருந்தாலும் பொதுவான பரிகாரமே நீங்கள் உண்மையிலே கோயிலுக்கு விளக்கு வாங்கி தரலாம், பெரிய கண்ணாடி வாங்கி தரலாம், வயதானவங்களுக்கு இந்த மாதிரி ஃபெக்ஸ் வாங்கி தரலாம், அவங்க பிளெஸ்ஸிங் கிடைக்கும். இதுக்கு இந்த லக்னம் அந்த லக்னம்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. பொதுவான பரிகாரமே. பொதுவாக சூரியனுடைய காரகத்துவம் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான் கண் சம்மந்தப்பட்ட விஷயம் ரெண்டுமே. அதனால் இதில் வீக்கு இதில் அப்படின்னு சொல்ல பார்க்காதீங்க. உங்களுக்கு தோணிச்சு உண்மையிலே இந்த கோயிலுக்கு இதை செய்யணும்னு தோணுச்சுன்னா அது அந்த சமயத்தில் பலன் கிடைக்கிறதோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு கடினமான சூழ்நிலை கோச்சாரத்தில் வரும்போது இந்த மாதிரி தான தர்மங்கள் தான் கோச்சாரத்தில் வந்து நன்மையாக வந்து கன்வெர்ட் ஆகி வரும். அதான் உண்மை.
பெட்ரூம்குள்ள கண்ணாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து நீங்க நிறைய பதிவுகள் இதை சொல்லியிருக்கீங்க. இல்ல எங்க வீட்டுல வந்து பீரோ வந்து பெட்ரூம்ல தான் வச்சிருக்கோம், அதுல கண்ணாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கண்ணாடி நம்மளை பிரதிபலிக்குது. கணவனும் மனைவியும் அன்பா இருக்காங்கும் போது அந்த பிரதிபலிப்பு தானே திரும்பி அவங்களுக்கு.
கரெக்டு. நீங்கள் நீங்கள் வந்து உண்மையிலே அங்கே அன்பாக தான் இருக்கிறீங்களா?
புரியல.
உண்மையிலே அங்கே அன்பாக தான் இருக்கிறீங்களா? தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லா கணக்கு வழக்குகளையும் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனையும் நீங்கள் பெட்ரூம் தான் பேசுகிறீங்க. அதுதான் பிரச்சனையே. இங்கே நான் பழைய பதிவில் பண்ணிட்டேன். படுக்கை அறை என்பது படுக்கை அறை தான், சமையல்ன்றது சமையல் அறை தான். அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல. பாத்ரூம் போனால் பாத்ரூம் விஷயம் தான் பார்க்கணும். நீங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லா நல்லது கெட்டதையும் உள்ளே போய் பதிவு பண்ணுறீங்க. உங்களுக்குள்ளே ஒன் டு ஒன் டிஸ்கஷன் பண்ணுறீங்க, கருத்து வேறுபாடு வருது. இன்னொன்று மூன்றாவது மனிதனுடைய தலையீடு வந்துடும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, படுக்கை அறைக்குள்ளே கண்ணாடி இருந்தால் தேவையற்ற ஒரு நபருடைய தலையீடு அந்த குடும்பத்துக்குள்ளே நிச்சயமாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், யார் ஒன்றா இருக்கட்டும், நீங்கள் பொதுவெளியில் தான் சொல்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். தேவையற்ற ஒரு மனிதனுடைய தலையீடு அந்த குடும்பத்துக்குள்ளே வேற்று மனிதனுடைய ஒரு நபருடைய ஆதிக்கம் இல்லை உறவு முறை ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்பத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கும் தொடர்ச்சியாக.
இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, நாங்க பெட்ரூம்ல வந்து பீரோ வச்சிருக்கோம், அதுல கண்ணாடி இருக்கு.
மறைச்சிருங்க, எடுத்துருங்க. உங்கள் நல்லதான் சொல்கிறோம். நீங்கள் உண்மையிலே நீங்கள் வந்து அந்யோன்யமாக இருக்கிற தம்பதிகள் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அப்படி இருக்க முடியாது அந்த காலத்தில். ஏன்னா நீங்கள் குடும்ப பிரச்சனையை மற்ற விஷயத்தில் எங்கே போய் டிஸ்கஷன் பண்ணுவீங்க? பொதுவாகவே அவ்வளோ பெரிய இடம்லாம் இங்கே யாருக்கும் இல்லை, அந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் அதை தவிர்ப்பது நல்லது. நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட தவிர்த்துருங்க, அதை வெளியே எடுத்து வச்சிருங்க, தப்பு கிடையாது. அது தியானத்துக்காக பயன்படுத்துங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா படுக்கை அறையில் உண்மையிலே சொல்ல போனீங்கன்னா புதுமண தம்பதிகள் எல்லாருமே ஒரு நல்ல மகான்கள், சித்தர்கள் படம், அறிவு விஞ்ஞானிகள் படம், இந்த மாதிரி எண்ண அலைகளில் வெற்றி பெற்றவரோட படத்தெல்லாம் வைக்கணும். அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வேணும். அந்த பிரதிபலிப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை பேருக்கான விஷயத்தில் அது பெரிய பலமாக அமையும். இது எல்லாமே அந்த காலத்தில் உண்மையிலே பண்ணியிருந்தாங்க. மாரி வீடு ஃபுல்லாக சாமி படமாக இருக்கும் ஒரு சில குடும்பத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா. அந்த சிஸ்டமேட்டிக்காக இயங்கும் போது தான் இப்போ ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ முருக பக்தர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், வீட்டில் அந்த குடும்பமே முருக பக்தர்னு வச்சுங்களேன். அந்த பிறக்கிற குழந்தைக்கு போய் பாருங்கள், முருகப்பெருமானோட நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். யாருக்குமே அந்த விஷயம் புரியாது. எப்போ தெரியுமா புரியும்? ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம எதாவது ஆய்வு பண்ணும்போது பார்ப்போம், என்னப்பா இவங்க அப்பாவுக்கு அதே தான் இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் சிவனை வழிபடுற குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தாக்கத்தோடு இருக்கக்கூடிய குடும்பத்தில் அந்த சிவன் அம்சத்தோடு அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை இருக்கும்.
நூறு சதவீதம் இருக்கும். அந்த நட்சத்திர புள்ளி இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த தாக்கம், ஏன்னா அந்த இறை வழிபாட்டோடு இருக்கணுன்றதுக்காக தான் அந்த காலத்தில் இல்லறத்தையும் நல்லறமாக வச்சிருந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கை தவறி ஒரு பொருள் விழுந்து உடையுது அப்படின்னா மித்த பொருட்களை எதுவும் சொ- சொல்றது கிடையாது. கண்ணாடி உடைஞ்சதுனால ஐயோ அபசகுனங்கிறாங்க.
ஆமாம், உண்மைதான். ஏன்னா அது வந்து பிரதிபலிக்கிற தன்மை உண்டு இல்லை. இப்போ இது இன்னி வரைக்கும் உங்கள் விஷயத்தை உள்வாங்கியிருக்கும். அது இங்கே அது எது ஏன் அது நல்ல பயப்படுறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நாள் பழக்கம் கிடையாது கண்ணாடியோட. உங்களுடைய தொடர்புகள் எவ்வளோ நாளாக இருக்கும், உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும். அது சி அது சிதறும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசும் சிதறி போயிடும், என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனால் உடஞ்ச கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் குறிப்பிட்ட நபர்கள் ஜாதகத்தில் ஒரு சில அமைப்பு இருக்குது, அந்த நபர்கள் உடஞ்ச கண்ணாடி தான் பயன்படுத்தணும். அது தனி ஸ்டோரி. ஆக்சுவலாக ஜாதகத்தில் ஒரு சில அமைப்பு இருக்குது, அந்த அமைப்பை கொண்டவங்க ஒரு கீறலாவது இருக்கணும் அந்த கண்ணாடிக்குள்ளே. அந்த கண்ணாடி தான் அவங்க பயன்படுத்தணும். முழுமையான கண்ணாடியை பயன்படுத்தினா அவங்களுக்கு பலிதமாகாது. அந்த அமைப்பு ஜாதகத்தில் உண்டு.
அது இண்டிவிஜுவல் பர்சன் பொறுத்து.
எஸ் எஸ் அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். அதில் ஒரு சில அமைப்பு இருக்குது, ஒரு சில குறியீடு இருக்குது. அவங்களுக்கு நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவோம், தயவு செஞ்சு நீங்களே கொஞ்சம் அதை லேசாக உடச்சி விட்ருங்க, உடச்சி விட்டு அதை பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும்னு சொல்லுவோம். இது எல்லாமே பரிகார முறைகளில் மாற்றக்கூடிய பாவகத்தில் இருக்கக்கூடிய பரிகார முறைகளில் இதுவும் ஒன்று.
இப்ப இந்த அபசகுனம் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா, கண்ணாடி உடைஞ்சிருச்சு அப்படின்னு, அது குறிப்பிட்டு இந்த செவ்வாய் வெள்ளியிலங்கும் போது இன்னும் அதிகமா பேசப்படுது. மிற்ற நாட்கள்லயோ அதே போல இந்த சாயங்காலத்துக்கு மேல ஆறு மணிக்கு மேல அப்படின்னா ஆறு மணி அந்த மாதிரி சமயங்கள் அதிகமா சொல்லப்படுது. அது எதனால?
இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்ணாடி கை தவறி உடஞ்சிச்சு, இல்லை குழந்தை ஏதாவது உடச்சிச்சுன்னா அதை தயவு செஞ்சு யாரும் அபசகுணம் நினைக்காதீங்க. ஏன்னா வரக்கூடிய விளைவோட தடுக்கக்கூடிய விஷயமாவது இருக்கலாம், இல்லை புதுசாக ஒரு விஷயம் வரப்போகுதுன்றதை காமிக்கிற விஷயமாகவும் இருக்கலாம். ரெண்டுத்துக்குமே அந்த தன்மை உண்டு. இந்த மாதிரி சமயத்தில் மக்கள் யாரும் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரர் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு நெய்விளக்கு போட்டு வாங்க. இல்லை சிவன் கோயில் இருந்துச்சுன்னா ஒரு நெய்விளக்கு போட்டு வாங்க. இமீடியட்டாக பண்ணுங்கள் அந்த விஷயத்தை. இதுக்கு நேரங்கள்லாம் பார்க்காதீங்க. வீட்டில் இந்த மாதிரி உடஞ்சிச்சு அப்படின்னா உடனடியாக போயிட்டு ஒரு நெய்விளக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரி நடந்துச்சிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த அபசகுணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அது நல்ல சகுனமாக மாற்றக்கூடிய வல்லமையை அந்த இறைவன் கொடுப்பாங்க.
கண்ணாடி பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக்லயும் இருக்கு, உட்டன்லயும் இருக்கு, விதவிதமாலாம் இருக்கு. அஹ் இன்னும் சொல்ல போனா குழல் வச்சு கிருஷ்ணர் இருப்பாரு, அதுக்கு கீழே கண்ணாடி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா?
இல்லை, பொதுவான கண்ணாடி தான் பயன்படுத்தணும். மரத்தான தான் கண்ணாடி தான் நம்மளுக்கு பாரம்பரியமான விஷயம். பிளாஸ்டிக்லாம் மேக்ஸிமம் பயன்படுத்தாதீங்க. மரம் மரத்துக்குன்னு ஒரு தன்மை உண்டு. இயற்கையான பொருள் இயற்கையான பிரபஞ்சம் சேரும்போது தான் அது வலிமை அதிகமாகும். அதனால் எந்த வுட்டோ வுட்டில் மேக்ஸிமம் கண்ணாடியை பயன்படுத்துங்க. அதுதான் நம்மளுக்கு வலிமையானது. இன்னொன்று, நீங்கள் இப்போ தான் சொல்ற சொல்கிற மாதிரி கீழே போட்டு விழுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. உங்கள் எண்ணெய் நிலைகளும் சேமித்து வைக்கணும். அதனால் நல்ல மரமாக பார்த்து நல்ல வுட்டில் பார்த்து கண்ணாடி நல்லா அட்டகாசமாக செஞ்சு வைங்க. ஏன்னா இன்னும் பசங்க சரியாக படிக்கல நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்கல்ல.
நீங்கள் அந்த பசங்களுக்கெல்லாம் வேறு எதுவும் கற்றுக் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நின்று ஒரு முறை பார்த்து பேசுப்பான்னு சொல்லுங்கள் பசங்களுக்கு. அவங்க விளையாட்டுத்தனமாக அவங்கள பார்க்கட்டும், அவங்கள அவங்க ரசிக்க ஆரம்பிக்கட்டும், அதோடு கொஞ்சட்டும், ஏதோ ஒன்றே செய்யட்டும். பசங்களுக்கு ஒரு கட்டத்தில் ஈர்ப்பு வந்துடும் பசங்களுக்கு அது மேலே. அந்த கண்ணாடி ஈர்ப்புன்றது அவங்க வாழ்க்கையை மாற்றும். அது ஏதோ த பையன் தப்பு பண்ணுறான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட நேரடியாக சொல்ல முடியாது அவங்களெல்லாம் வச்சுக்கோங்களேன். இது விளையாட்டாகவே அவனை பயன்படுத்த சொல்லுங்கள். அந்த கண்ணாடி தன்மை இந்த பையனை மாற்றிடும். இது நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.